உடையவரானார். அவரை கண்ணால கண்டார்கள், அவரோடு கூட சாப்பிட்டார்கள், அவரோடு கூட உறங்கினார்கள், அவரிடத்தில் ஏராளமான காரியங்களை கற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் யாரெல்லாம் தெரிந்து கொண்டாரோ அவர்களை அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். இயேசுவை பின்பற்றினவர்கள் சீடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்படியாக இந்த ஆண்டவர் இயேசுங்கிற பேர்ல இந்த உலகத்துல மனிதனாய் அவதாரம் எடுத்து வந்தார். அவர் மாம்சத்தின்படி பிறவாமல் அவர் பரிசுத்த ஆவியினாலே பிறந்தார். கன்னி மரியாளின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியினாலே அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார் என்று தீர்க்கதரிசியாக ஏசாயா சொன்ன வார்த்தையின்படி ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எடுத்தவர்கள் யாராவது ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருந்தது, அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் யார்? அந்த பாலகன் யார்? அந்த குமாரன் என்று அழைக்கப்படுகிறவர் யாருன்னா அவர்தான் ஆண்டவர். அந்த ஆண்டவர் குமாரனாக வெளிப்பட்டார். தேவ குமாரனாக அவர் வெளிப்பட்டார். ஆண்டவர் குமாரன் எல்லாம் ஒண்ணுதான். உலகத்தை அவர் மனுஷனா வந்ததுனால அவர் தேவகுமாரன் என்று அழைக்கப்பட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மனுஷனா வந்ததுனால தேவ, அவர் தேவனாய் இருந்தவர், தேவனோடு இருந்தவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வார்த்தையாய் இருந்தவர். தேவனுடைய வார்த்தை is the word of God. தேவனாய் இருந்தவர், தேவனுடைய வார்த்தையாய் இருந்தவர். அது ஆதியாகமம் முதல், அதாவது ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை படிக்கலாம். ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆமா, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று வார்த்தையை அறிவித்தார். வார்த்தையினாலே உண்டாக்கினார். சகலவற்றை எப்படி உண்டாக்கினார்? வானத்தையும் பூமியையும், வானத்தில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் தமது வார்த்தையினாலே உண்டாக்கினார். அந்த வார்த்தை தான் அந்த பாவம் செய்த ஸ்திரீயின் இடத்திலே சொன்ன வார்த்தை, ஏவாளின் இடத்திலே உரைக்கப்பட்ட வார்த்தை. அவள் பாவம் செய்துவிட்ட பிற்பாடு ஆண்டவர் ஏவாளை பார்த்து சொல்கிறார், அந்த பாம்பை பார்த்து சொல்கிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் ஏவாளுக்கும் ஏவாளின் வித்துக்கும் என்ன உண்டாக்குவே? பகை உண்டாக்குவே. அவர் உன் குதிகாலை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய், அவர் உன் தலையை நசுக்குவார். அல்லேலூயா. அதான் இன்னைக்கு நிறைய பேர் பாம்பை பார்த்தா எதை நசுக்கிறாங்க? தலையை நசுக்கிறாங்க. தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் உரைத்த வார்த்தை, அவர் உன் தலையை நசுக்குவார். அந்த பாம்பை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயின் வித்தாக வரக்கூடியவர் உன் தலையை நசுக்குவார், உன் வித்து அதான் துன்மார்க்கமான காரியங்களை செய்கிற வலு சர்ப்பத்தின் ஆவியினாலே இயக்கப்படுகிறவர்களுக்கும் தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களுக்கும் பகை உண்டாக்குவே. ஆனால் தான் இன்றைக்கு உலகத்தார்கள் தேவனுடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்கள்? பகைக்கிறார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் உலகத்தார் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா. உலகம் ஏன் பகைக்கிறது என்றால், நாம் உலகத்தார் அல்லாததனாலே, உலக பிரகாரமாய் நடக்காததனாலே, உலகத்திற்கு ஒத்த வேஷம் போடாததனாலே உலகத்தில் இருக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை பகைக்கிறார்கள். அடுத்தது, உலகத்தில் இருக்கிறவர்கள் இருளுக்குள்ளாக கிடக்கிறார்கள். ஆனால் தேவனாலே ரட்சிக்கப்பட்டவர்கள் அவர் வெளிச்சத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன கிடையாது? தொடர்பு கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் உதித்தது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஆனா இருக்க இருள் இருக்கக்கூடிய இடத்திலே என் ஆண்டவராகிய இயேசு ஒளியாக உதித்தார். அதான் மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே மந்தையை காத்துக் கொண்டிருக்கும் போது லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் போது அவர்கள் ராத்திரியிலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மேய்ப்பர்கள் தங்கள் மந்தைகளை எல்லாம் பாதுகாப்பு பண்ணி எல்லாம் ஒரு இடத்துல அப்படியே அடைச்சி அவர்கள் இரா முழுவதும் பாதுகாப்பு பண்ணுவார்கள். கவலையோடு கண்ணீரோடு அந்த ஆடுகளை பராமரித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே முதல் செய்தி மேய்ப்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது. யார் கொடுத்தாங்கன்னா, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவ தூதர்கள்.
அந்த தேவதூதர்கள் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டு அந்த ஆடுகளை பராமரிக்கிற அந்த ஆடுகளை பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்த அந்த ராத்திரி நேரத்திலே, அந்த இருட்டான நேரத்திலே ஒரு பெரிய ஒளியாக பிரகாசித்து அந்த ஒளியின் மத்தியிலே தேவ தூதர்கள் தோன்றி தேவனை துதித்து பாடினார்கள். அல்லேலூயா. யாரை துதித்து பாடினார்கள்? தேவனை துதித்து பாடினார்கள். என்ன பாடினார்கள்? அந்த லூக்கா இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். தேவதூதன் அந்த மேய்ப்பர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லி. என்னப்பா எல்லாம் தூங்குறீங்களா?
அந்த க்ஷணமே
அந்த க்ஷணமே ப- பரமசேனை, தேவ தூதர்களுடைய சேனையை, அந்த பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த தூதர்கள் ஆ,
பரமசேனையின் திரள் உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை,
பாட்டு பாடினார்கள். என்ன பாடினார்கள்? உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக
தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியமும் உண்டா பிரியமும் உண்டா என்று சொல்லி தேவனை துதித்தார்கள்.
என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமோ பிரியமோ உண்டாகட்டும். நல்லா கை தட்டி சொல்லுவோமா? பூமியிலே சமாதானமும் பிரியமோ உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும், இந்த பூமியிலே சமாதானமோ பிரியமோ உண்டாகட்டும். இந்த உலகத்திலே சமாதானமும் பிரியமோ உண்டாகட்டும். எல்லாம் கையை உயர்த்தி ஐயா வாழ்க வாழ்க, கையாசிங்க. ஓ நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க, ஓ நாமம் வாழ்க. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். அந்த தேவ தூதர்கள் ஆண்டவரை என்ன செய்தார்கள்? பாடினார்கள். அல்லேலூயா. உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் மனிதனாய் வந்து இந்த உலகத்திலே பாலகனாய் பிறந்தது ஆண்டவருக்கு மகிமை. அல்லேலூயா. இரண்டாவது, ஆண்டவர் வந்ததுனால உலகத்துக்கு சொல்லுங்க, உலகத்துக்கு சமாதானம். இன்றைக்கு உலகத்திலே மக்கள் சமாதானம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பணம் ஒரு மனுஷனுக்கு நிம்மதியை தரவில்லை. உலகத்திலே செல்வம், சொத்து, சுகம் எதுவுமே மன திருப்தியை தரவில்லை, கொடுக்க முடியாது. உலகத்திலே எல்லா இடங்களிலும் மக்கள் சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், வேதனையோடு துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஜனத்துக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக கடவுள் மனிதனாக பாலகனாக பிறந்தார். அல்லேலூயா. ஆண்டவர் சமாதானம் கொடுத்தாதான் நமக்கு நாமே சமாதானத்தை வருவித்துக் கொள்ள முடியாது. ஐயா சமாதானமா இருக்கிறீங்களான்னு கேட்டா அதை ஏங்க கேட்கறீங்க, பிரச்சனை அங்க பிரச்சனை இருக்குது, இங்க பிரச்சனை இருக்குது, என்னால தாங்கவே முடியல, ஒரே கவலையா இருக்குது, ஒரே துக்கமா இருக்குது, என்னால இதை சகித்து கொள்ள முடியல, நான் வாழலாமா சாகலாமாங்கிற நிலைமையில நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு எத்தனையோ பேர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால், இந்த ஆண்டவரை நீ மனதிலே மனப்பூர்வமாக இவர்தான் ரட்சகர், இவர்தான் மீட்பர், இவர்தான் சமாதான பிரபு என்று நீ இருதயத்திலே ஏற்றுக்கொண்டால், விசுவாசித்தால் உனக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே புதிதாய் வந்திருக்கிறவர்கள் யார் யார் வந்திருக்கிறீங்களோ கொஞ்சம் எழுந்திருங்க. உங்களுக்கு சமாதானம் கிடைக்கிறதுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். புதுசா வர்றேன், இன்னைக்கு தான் நான் புதுசா வந்திருக்கிறேன், சமாதானம் வேண்டி வந்திருக்கிறேன், நிம்மதி வேண்டி வந்திருக்கிறேன். சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ரொம்ப ஒரே கஷ்டமா இருக்குது. பிள்ளைங்கள் ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இப்படி வீட்டில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்றவங்களாம் எழுந்துறீங்க. இப்பொழுது உங்கள் இதயத்திலே மனசுல கையை வச்சு, நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே, சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே ஏசப்பா, நீ சமாதானத்தை கொடுக்கிறவர், நீ சமாதான பிரபு என்று நான் விசுவாசிக்கிறேன். என் உள்ளத்துல வாங்க, என் உள்ளத்துல வந்து தங்குங்க. என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, என் குடும்பத்தில் இருக்கிற போராட்டம், பலவிதமான தொல்லைகளினாலே, பலவிதமான வியாதியினாலே, பலவிதமான பிரச்சனையினாலே, சாத்தானின் தொல்லைகளினாலே நான் மிகவும் வேதனையோடு வந்திருக்கிறேன். நான் மிகவும் வேதனையோடு வந்திருக்கிறேன். எனக்கு நீங்க தான் விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றவங்களாம் கரங்களை உயர்த்தி இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே, சத்தமா கூப்பிடுங்க. இயேசுவே, இயேசுவே, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, எனக்கு நிம்மதியை கொடுங்க, எனக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, நிம்மதியை தாங்க. நீங்க தான் எனக்கு நிம்மதியை கொடுக்க முடியும். நிம்மதியை தருகிறவர் நீங்க மட்டும்தான் என்று விசுவாசிக்கிறேன். எனக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. உட்காருங்க. தேசத்திலே சமாதானம் இல்லையே, ஓர் தேசத்திலே இரக்கமும் இல்லையே. தேசத்திலே சமாதானம் இல்லையே, ஓர் இரக்கமும் இல்லையே. தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு, தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு. அது சீக்கிரமாய் மானிடனை இழுக்கு, அது சீக்கிரமாய் மானிடனை இழுக்கு. நண்பா வா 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 இயேசுவண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, இதயத்தை அவரிடம் தா. நண்பா வா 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 இயேசுவண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. நீதிமானே நிலை நிற்பதில்லையே, பாவியே நீ எங்கே போய் நிற்பா? நீதிமானே நிலை நிற்பதில்லையே, ஓ பாவியே நீ எங்கே போய் நிற்பா? நீதிபரன் இயேசு வருகின்றார், நீதிபரன் இயேசு வருகின்றார். நேசக்காரன் நீட்டி அழைக்கின்றார், உன்னை நேசக்காரன் நீட்டி அழைக்கின்றார். வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. துற்றுக்கூட இயேசு கையில் உண்டு, அதன் களஞ்சியத்தை நன்றாக விளக்கே. துற்றுக்கூட இயேசு கையில் உண்டு, அதன் களஞ்சியத்தை நன்றாக விளக்கே. பதரையோ அக்கினியில் எரிப்பா, பதரையோ அக்கினியில் எரிப்பா. நல்ல மணிகளை களஞ்சியத்தில் சேர்ப்பா, நல்ல மணிகளை களஞ்சியத்தில் சேர்ப்பா. நண்பா வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுது நண்பா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுது நண்பா. இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தார், இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தார். வரும் கோபத்துக்கு தப்பித்து நீ கொள்வாய், வரும் கோபத்துக்கு தப்பித்து நீ கொள்வாய். நண்பா வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. அல்லேலூயா. ஆண்டவருக்கு தம்முடைய இருதயத்தை கொடுக்க வேண்டும், உள்ளத்திலே இடம் கொடுக்க வேண்டும். அவர் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்னன்னா, காணிக்கையெல்லாம் ரெண்டாவது தான். முதலாவது அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? நம்முடைய உள்ளம், மனசுல இடம் கொடுத்தா போதும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு நம்ம காணிக்கை கொடுக்கலாம். வான சாஸ்திரிகள் போய் காணிக்கை கொடுத்தாங்க. பொன், வெள்ளை போளம், தூப வர்க்கம். இயேசு பிறந்த இடத்துக்கு போய் காணிக்கை கொடுத்தாங்க. மேய்ப்பர்கள் போய் இயேசு பாலகரை பணிந்து காணிக்கை படைத்தார்கள். இப்ப காணிக்கை படைக்கிறதும் நல்லதுதான். ஆனால் அதற்கு முன்பதாக நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே, என் உள்ளத்துல வாங்க, நான் உம்மை மனதார ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவரே, என் உள்ளத்திலே நீங்க தான் ஆளுகை செய்யணும். எனக்கு வேண்டிய நிம்மதியே நீங்க தான் கொடுக்கணும். எனக்கு வேண்டிய சமாதானத்தை நீங்க தான் தரணும். வேண்டும் போது, நீ விசுவாசத்தோடு வேண்டும் போது ஆண்டவர் நிச்சயமாய் சமாதானம் கொடுப்பார். ஏனென்றால் அவர் அதற்காகத்தான் உலகத்திற்கு வந்தார். இந்த உலகத்திற்கு சமாதானம் கொடுக்க அவர் சமாதான பிரபுவாக வெளிப்பட்டார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா. அல்லேலூயா. சமாதான பிரபு. எல்லா கரங்களும் உயர்த்த அந்த சமாதான பிரபுவுக்கு, ஆண்டவரே, இந்த உலகத்திலே எங்களுக்காக அவதரித்தீரே, ஏழையின் கோடம் எடுத்து இறங்கி வந்தீரே, மாட்டுத் தொழுவத்தை நீர் தெரிந்தெடுத்தீரே. உன்னதமானவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாரும் சொல்லுங்க, உமக்கு நன்றி. எல்லாரும் எழுந்து நிற்போமா? ஆண்டவருக்கு உங்களை முற்றிலும் வாய்ப்பு கொடுத்த கிறிஸ்துமஸ் நாளிலே உம்மை நம்பி இந்த ஆலயத்திலே நான் வந்திருக்கிறேன். எனக்கு வேண்டிய நிம்மதியை கொடுங்க, எனக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுங்க, எனக்கு வேண்டிய விடுதலையை நீங்க கொடுங்க ஆண்டவரே. கேட்போமா? எல்லாரும் இருக்கிற இடத்துல அப்படியே எழுந்து நின்று இயேசு அப்பாவை நோக்கி கொஞ்ச நேரம் கேளுங்க. இயேசுவே சொல்லுங்க. கேமரா அப்படி திருப்பப்பா. இயேசுவே, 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 உம்மை நோக்கி வேண்ட ஆண்டவரே. ஆண்டவரே, நான் சமாதானம் இல்லாமல் வந்திருக்கிறப்பா, நிம்மதி இல்லாமல் வந்திருக்கிற ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை உங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். எனக்கு விடுதலையை கொடுங்க. சொல்லுங்க. எல்லாரும் வாயை திறந்து கேளுங்க. எல்லாரும் வாய் வாய் கேளுங்க. கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு நிம்மதியை கொடுங்க ஆண்டவரே. எங்கெங்கேயோ அலைந்தே திரிகிற என் வாழ்க்கையில பல பிரச்சனையோடு பல போராட்டத்தோடு நான் அங்கே இங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு நீங்க தான் நிம்மதியை தரணும் ஆண்டவரே. பாவம் பாவம் செய்வதனாலே எனக்குள்ளாக சமாதானம் இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம் அன்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. என் இருதயத்திலே பாவம் அழுத்துகிறது. என் முன்னோர்கள் செய்த பாவம் சாபமாக தலைமுறை தலைமுறையாக என்னிடத்திலே வந்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. என்னால் சகித்து கொள்ள முடியல, என்னால் ஒரு அடிக்கூட எடுத்து நடக்க முடியல. நான் பிரச்சனையோடு வந்திருக்கிறேன். கையை மேலே உயர்த்தி கேளுங்க. நான் பிரச்சனையோடு வந்திருக்கிறேன்னு சொல்றவங்களா கையை உயர்த்தி மேலே உயர்த்தி கேளுங்க. ஆண்டவர், என் பிரச்சனையை நீங்க தான் ஆண்டவரே நீக்கணும் ஆண்டவரே. எனக்கு விடுதலையை நீங்க தான் ஆண்டவரே கொடுக்கணும். எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. வாயை திறந்து கேளுங்க. ஆண்டவரே, மனசுல நிம்மதி இல்லை ஆண்டவரே. இந்த இடத்துக்கு போனா நிம்மதி கிடைக்குன்னு நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். எனக்கு என் குடும்பத்துல நிம்மதி, என் மனசுல நிம்மதி நீங்க தான் கொடுக்கணும். காரணம், நீங்க சமாதான பிரபு என்று நாங்கள் வாசிக்க கேட்டோம். இந்த உலகத்திலே மனுஷனாய் வந்தீர் ஆண்டவரே, எனக்கு சமாதானம் கொடுக்க நீர் சவுக்கடி பட்டீர் ஆண்டவரே.
என் பாவத்தை நீக்க நீ சிலுவையை சுமந்தீர் ஆண்டவரே. என் அக்கிரமத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்தீர் ஆண்டவரே. என் மீறுதல்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்தீர் ஐயா. என் பாவத்தை நீக்க பரிசுத்த ரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தினீர் ஆண்டவர். அந்த ரத்தத்தினாலே என் பாவங்களை ஒரு விசை நீர் கழுவுங்க ஆண்டவர். என் உச்சம் தலை முதல் என் உள்ளங்கால் வரை உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். என்னை அலைக்கழிக்கிற அசுத்த வல்லமை இயேசுவின் நாமத்தினால, ஹல்லேலூயா, இயேசுவின் ரத்தத்தை கொண்டு வருகிறேன். பொல்லாத பிசாசு இனி ஆளுகை செய்ய உனக்கு இடமில்லை. இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜனங்களை விட்டு வெளியே போ என்று கடிந்து கட்டளை கொடுக்கிறேன். சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு, நிம்மதியை கொடுக்க கெடுக்கிறதான சத்துரு ஆண்டவரே அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கழலுவதாக, இப்பொழுது கழலட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கையை தட்டி, எல்லா வாயை திறந்து, என் குடும்பத்திலே கட்டு, ஹல்லேலூயா, என் சரீரத்திலே கட்டு, ஹல்லேலூயா, பலவிதமான கட்டு, பாவக்கட்டு, சாபக்கட்டு, ஹல்லேலூயா, பில்லிசூனிய கட்டு, செய்வினையின் கட்டு, இதையெல்லாம் உடைப்பதற்காக இந்த உலகத்துக்கு நீ வந்தீர் ஆண்டவரே. நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீர். ஓ பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராகவும் சகல நோய்களையும் வியாதிகளையும் சுகமாக்குகிறவராகவும் நீர் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் சுற்றி திரிகிறீரே ஐயா. உம்முடைய வார்த்தை கடந்து போகிறது ஆண்டவரே. கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ளுகிறார்கள் ஐயா. தீர்க்க தரிசிகள் மூலமாக, ஜாமக்காரர்கள் மூலமாக, மேய்ப்பர்கள் மூலமாக, அப்போஸ்தலர்கள் மூலமாக ஆண்டவரே, சுவிசேஷகர்கள் மூலமாக இயேசு என்கிற நாமம் இந்த உலகம் எங்கிலும் கடந்து போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா மக்கள் மத்தியிலே கடந்து போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா வாயத்திலும் சத்தமா சொல்லுங்க. உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, மகிமை, பூமியிலே சமாதானம். எல்லா மனுஷர் மேலும் உங்க மேல பிரியம் உண்டாகட்டும் ஐயா. எல்லா மனிதர்களும் நீர் ஒருவரே நல்லவர் என்றும், நீர் ஒருவரே உத்தமர் என்றும், நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே வானத்தை பூமி உண்டாக்கினவர் என்றும் உம்மிடத்திலே வரட்டும் ஆண்டவரே. ஒரு திரட்கூட்ட ஜனம் என் ஆண்டவரை தேடி வரட்டும் ஆண்டவரே. உலகம் முழுவதும் எல்லா மக்களும் இந்த நாளே இந்த பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா மக்களும் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். கொண்டாடுவது மட்டுமல்ல, அவர் உள்ளத்திலே வந்து பிறக்க வேண்டும். இந்த இயேசு உன் இருதயத்திலே வர வேண்டும். ஏதோ புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நல்லா சாப்பிட்டா போதும், நல்லா புது ட்ரெஸ் போட்டா போதும், அதுதான் கிறிஸ்துமஸ் என்று நினைக்காதே. உன் இருதயத்தில் அவர் இருக்கிறாரா என்பதை நீ யோசித்து பார். உன் உள்ளத்திலே மாற்றம் வந்திருக்கிறதா? உன் வாழ்க்கை மாறி இருக்கிறதா? உன்னோடு இயேசு இருக்கிறாரா என்பதை நிதானித்து பார். நீ நடக்கும் பாதையிலே உன்னை நடத்துகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை நேராக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் பள்ளங்களை எல்லாம் நிரப்புவேன். கையை தட்டி எல்லாரும் வாயை திறந்து இந்த வருஷத்திலே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே என்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் நாலு ஐந்து நாட்கள் தான் இருக்கிறது இந்த வருஷத்தை முடிப்பதற்கு. புதிய ஆண்டுக்குள் நான் போக போகிறேன். ஆண்டவரே, எனக்கு வாக்கு தத்தத்தை கொடுங்க. சொல்லுங்க, எனக்கு வாக்கு தத்தத்தை கொடுங்க, எனக்கு வசனத்தை கொடுங்க. வார்த்தையானவரே, மாம்சமானவரே, உம்முடைய வார்த்தை எனக்குள் வரட்டும் ஆண்டவர். என் சிந்தனையில் உம்முடைய வார்த்தை வரட்டும் ஆண்டவர். என் இருதயத்தில் உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும் ஆண்டவர். என் வாழ்க்கை மாறட்டும். என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம் முழுவதுமாய் உமக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். என்னை ஆளுகை செய்யும், ஆட்கொண்டு நடத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.